அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில் அமீன் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி. ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. ரப்பி யஸ்ஸிர் வ லா துஅஸ்ஸிர் இன் உரீது லில் இஸ்லாஹ மஸ்ததஅத்து மஸ்ததாத்து மா தௌஃபீக் இல்லா பில்லாஹ் அலைஹி தவக்கல். அளவில்லா கருணையாளன் நிகரில்லா அன்புடையவன் அல்லாஹ்வின் பேரை கொண்டாரும். அன்புக்குரிய தர்மே சகோதர சகோதரிகளே, தாய்மார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொருவரிடத்திலும் எப்படி நடந்து கொண்டார்கள், தன்னை சுற்றிலும் இருந்து கொண்டிருக்கக்கூடிய உறவுகள், நட்புகள், அதுபோன்று பல்வேறு தரப்பட்ட மக்களிடத்தில் எப்படி நடந்து கொண்டார்கள் என்பதை பற்றிய செய்திகளை நாம் பார்த்து வருகிறோம். அதனுடைய அடிப்படையில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தம்முடைய விருந்தினர்களிடத்தில் எப்படி நடந்து கொண்டார்கள், தம்முடையத்தில் வந்த விருந்தினர்கள் தாம் விருந்தினராக செல்லுகிற போதும் எப்படி இருந்து கொண்டார்கள் என்பதை பற்றி நாம் அறிந்து கொண்டு வருகிறோம். அதன் அடிப்படையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்பேற்பட்ட மனிதர்கள், உயர்ந்தவர்கள் அழைத்தால் மட்டும்தான் விருந்திற்கு செல்வார்கள் என்றில்லை. இன்றைக்கு நபி நம்முடைய சமுதாயத்தில் காணப்படுகிற ஒரு தீய பண்பு, சிலர் பெரிய பணம் படைத்தவர்கள் உயர்தட்டில் இருக்கக்கூடிய மக்கள் விருந்திற்கு அழைத்தால் பதில் சொல்வார்கள். ஆனால் அதிலிருந்து அதே நேரத்தில் சாதாரணமானவர்கள் அழைத்தால் அந்த விருந்தை புறக்கணிப்பார். அப்படி இருப்பது அல்லாஹ்வின் தூதருடைய பண்பல்ல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை என்ன செய்றாங்க, ஒரு தையல் வேலை செய்யக்கூடிய ஒரு மனிதர், அவர் என்ன செய்றாங்க, ரசூலுல்லாஹி அவர்களை விருந்துக்கு அழைக்கிறார். விருந்துக்கு அழைத்து அவர் ரசூலுல்லாஹி அவர்களுக்கு விருந்து கொடுக்கிறார். இந்த செய்தியை வந்து என்ன செய்றாங்க, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தோழர் ஒருவர், அதாவது அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, ரசூலுல்லாஹி அவர்கள் என்ன செஞ்சாங்க, ஒரு தையல் தொழிலாளி விருந்துக்கு அழைத்தார். அழைத்தவர் என்ன செஞ்சாங்க, ரசூலுல்லாஹி அவர்களுக்காண்டி உணவை சமைத்து ரசூலுல்லாஹி அவர்களுக்கு வந்து ஒரு குழம்பையும் அவர் தயார் செய்து வைத்திருந்தார். அந்த குழம்புல என்ன இருந்துன்னு சொன்னால் சுரக்காய் இருந்தது. அப்போ அந்த ரசூலுல்லாஹி அவர்கள் என்ன செஞ்சாங்க, அந்த விருந்துக்கு போன போது ரசூலுல்லாஹி என்ன செஞ்சாங்க, அந்த சுரக்காயை வந்து விரும்பி விரும்பி என்ன செஞ்சாங்க, எடுத்து சாப்பிட்டதை நான் கண்டேன் அப்படின்னு என்ன செய்றாங்க சொல்லிட்டு, பிறகு அதை நானும் என்ன செஞ்சேன், விரும்பக்கூடியவனாக இருந்துட்டேன் அப்படின்னு சொல்லி என்ன செய்றாங்க அனஸ் ரலியல்லாஹு சொல்றாங்க. இந்த செய்தி வேற அறி அறிவிப்பில் வரும்போது என்ன வருதுன்னு சொன்னால், ரசூலுல்லாஹி அவர்களுக்காக வேண்டி அந்த உணவை பரிமாறக்கூடிய அந்த விருந்து வைத்தார் அல்லவா, அவர் என்ன செய்றாங்க, விருந்திற்கு ரசூலுல்லாஹி அவர்களை அழைச்சிட்டு விருந்துக்கான எல்லா ஏற்பாடையும் செஞ்சு விருந்து வச்சுட்டு என்ன செய்றாரு, சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் அவருடைய வேலைக்கு போயிட்டார். இங்க பாருங்க, இந்த இடத்துல நம்ம என்ன செய்வோம், நம்மளை இது மாதிரி நடந்துக்கிட்டா என்ன செய்வோம், நம்மளை சரியாக மதிக்கலை, கண்ணியப்படுத்தலை, எதை செய்ய வந்தால் கூட அதை செஞ்சுட்டாங்க. ஆனால் என்ன செய்வோம், நம்ம அதில் ஒரு சில குறைகளை கண்டு மக்களிடத்தில் நம்ம பகைமை பாராட்டக்கூடியவர்களாக, வெறுப்பை உண்டாக்கக்கூடியவர்களாக, உறவுகளை துண்டாடக்கூடியவர்களாக இருப்போம். ஆனால் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாம் ஏற்கனவே சொன்னதை போன்று ஆகச்சிறந்த மனிதராக, உயரத்தில் எல்லா விதமான அந்தஸ்தும் தகுதியும் உடையவராக அவர் இருந்து கொண்டு கூட அப்படி என்ன சில தம்முடைய விருந்தினிடத்தில் நடந்து கொள்ளவில்லை, தம்மை விருந்துக்கு அழைத்தவரிடத்தில் நடந்து கொள்ளவில்லை. மாறாக என்ன செஞ்சாங்க, எதை கொடுத்தார்களோ அது அற்பமானதாக இருந்தாலும் சரி, சொற்பமானதாக இருந்தாலும் சரி, அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் விருந்து கொடுத்தார்கள், அதற்கு நாம் அவர்களுக்கு நன்றி செலுத்த வேண்டும் என்கிற அடிப்படையில் அந்த விருந்தை என்ன செஞ்சாங்க, நல்ல விதமாக உண்டார்கள். அதே போன்று இந்த விருந்தாளிகளுக்கு விருந்து அளித்தவர்களுக்காக வேண்டி அல்லாஹ்வின் தூதர்கள் பிரார்த்திக்கவும் செய்தார்கள். பிரார்த்திக்க வேண்டும் என்று நமக்கு கற்றுத்தந்தார்கள். அல்லாஹும் அத்திமின் மன் அத்தாமனா, யா அல்லாஹ் எங்களுக்கு உணவளித்தவர்களுக்கு நீ உணவளிப்பாயா, யார் எங்களுக்கு நீர் புகட்டினார்களோ அவர்களுக்கு நீ நீர் புகட்டுவாயாக என்று என்ன செஞ்சாங்க ரசூலுல்லாஹி அவர்கள் பிரார்த்திக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். பிரார்த்தனை நமக்கு சொல்லித் தந்தார்கள். அப்போ இதன் அடிப்படையில் என்ன சொன்னோம், நம்ம எந்த விருந்தாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, உயர்தட்டு மக்கள், தாழ்த்தட்டு மக்கள், நடுத்தரமானவர்கள் என்றெல்லாம் பாகுபாடு பார்க்காமல், முஸ்லீம் முஸ்லீம் அல்லாதவர்கள் எந்த விதமான வேறுபாடையும் கற்பிக்காமல் நாமும் அவர்களுக்கு விருந்தளிக்க வேண்டும். அவர்களுக்கு அவர்கள் நம்மை விருந்து கலைத்தால் அந்த விருந்துக்கு பதிலளிக்க வேண்டும். இஜாபத்து தாவா, அதாவது ஒரு முஸ்லீம் செய்ய வேண்டிய கடமைகளில் ஒன்றாகத்தான் ரசூலுல்லாஹி அவர்கள் என்ன செய்றாங்க, விருந்திற்கு அழைத்தால் அதற்கு பதில் சொல்லுவது என்று சொல்லி காட்டாங்க. அப்போ அந்த அடிப்படையில் என்ன சொன்னோம், விருந்திற்கு அழைக்கப்படுகிற போது நாம் அதற்கு பதில் சொல்லக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். நம்மிடத்தில் யாராவது விருந்தாளிகளாக வருகிற போது நல்ல முறையில் அவர்களிடத்தில் நடந்து கொண்டு அவர்களை கண்ணியப்படுத்தக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். காரணம், நம்முடைய வழிகாட்டியான அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படித்தான் இருந்திருக்கிறார்கள். அது ஈமானின் அடையாளம் என்று நமக்கு சொன்னார்கள், அறிவுறுத்தியிருக்கிறார்கள். எனவே அன்பானவர்களே, அல்லாஹ்வின் தூதர் அவர்களை நாம் பின்பற்றுகிறோம் என்று சொன்னால் இப்படி எல்லா விஷயத்திலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதிலெல்லாம் நமக்கு முன்மாதிரியாக இருக்கிறான்னு சொன்னால் வாழ்க்கையின் ஒட்டுமொத்த எல்லா விஷயங்களுக்கும் ஆரம்பத்தில் நாம் சொல்லி காட்டியதை போன்று நம்முடைய வாழ்க்கையின் எல்லா துறைகளுக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு வழிகாட்டு நமக்கு வழிகாட்டா வழிகாட்டாமல் அவர் ஒரு விஷயத்தையும் விட்டு செல்லவில்லை. பிறந்தது முதற்கொண்டு மரணிக்கின்ற வரையில் அத்தனை விஷயங்களுக்கும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்மாதிரியாக இருந்திருக்கிறார். எனவே தான் அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் அவர்களை முன்மாதிரி, அல்லாஹ் தஆலா அவரை முன்மாதிரி என்று நமக்கு சொல்லி காட்டுகிறான். அந்த முன்மாதிரியின் முன்மாதிரியை எல்லா இடத்திலும் நாம் கடைபிடிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அதன் அடிப்படையில் இந்த விருந்து உபச்சாரம் என்கிற பண்பிலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் கடைபிடிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அதன் அடிப்படையில் நம்முடைய விருந்து உபச்சாரமும் அமைத்துக் கொள்ள வேண்டும். நாம் பிறருக்கு விருந்தளிக்கிறதையும் அதே போன்று பிறந்து பிறர் நமக்கு கொடுக்கிற விருந்தையும் நாம் ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக, அதை மதிப்பளிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். எனவே அப்படி நாம் வாழ்வதற்கு அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக என்று கூறி நிறைவு செய்கிறேன். வாஹ் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.